புவி வாழ்த்த வாழ்க. இன்றைய மகாபாரத பகுதியில் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக என்ன நடந்தது என்பதை பற்றியும், சகாதேவன் தன்னுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி இக்கட்டான சூழ்நிலையிலும் எப்படி வெளியே வந்தார் என்பதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். ஜராசந்தன் வதம் முடிந்த பின்னர் கண்ணபிரானும் மற்ற அரசர்களும் தங்கள் நாட்டிற்கு சென்றனர். தர்மபுத்திரர் ஆழ்ந்த சிந்தனையில் நாரதர் சொன்னதை நினைத்து கொண்டு ராஜசூய யாகத்தை சிறப்பாக முடிப்பது எவ்வாறு என திட்டமிடலானார். அவருடைய எண்ணத்தை உணர்ந்த அர்ஜுனர், மன்னா, யாகம் செய்ய தேவைப்படும் பொருட்களை நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்று கூறி தர்மரிடம் ஆசி பெற்றுக் கொண்டு குபேரனுக்குரிய வடதிசை நோக்கி சென்றார். தன்னை எதிர்த்த சத்திரிய மன்னர்களுடன் போரிட்டு வென்றார். பின்னர் துய்மத் தேசனன் என்னும் மன்னனை வென்று அவனை படைத்தலைவனாக்கி கொண்டார். இவ்வாறு பல வெற்றிகளை குவித்த அர்ஜுனர் பிராக்ஜோதிசம் என்ற நாட்டை அடைந்து அந்நாட்டு மன்னனான பகதத்தன் என்பவனோடு கடும் போர் புரிந்தார். அர்ஜுனனின் தனி ஆற்றலை உணர்ந்த அப்பகதத்தன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். அர்ஜுனர் அவரை தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டு, பகதத்தரே, அண்ணா தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் மிக சிறப்பான முறையில் செய்ய உள்ளார். அதற்கு வேண்டிய பொருளை தந்து உதவுங்கள் என்று கூற அவரும் அவ்வாறே அளிப்பதாக ஒப்புக்கொண்டார். பின்னர் அந்தர்கிரி, உபயகிரி போன்ற மலைநாடுகளுக்கு சென்று அவற்றையும் வெற்றி கொண்டார். அவர்களிடமிருந்து பெரும் பொருட்களை பெற்றுக்கொண்டு வந்தார். இவ்வாறு பல நாட்டை வெற்றி கொண்ட அர்ஜுனர் உயர்ந்த ரத்தினங்களையும் ஆபரணங்களையும் பல வகையான குதிரைகளையும் யானைகளையும் தேர்களையும் தன் நாட்டிற்கு கொண்டு வந்தார். தர்மரிடம் விடைபெற்று கொண்டு கீழ்த்திசை நோக்கி சென்ற பீமன் தசர்ணா நாட்டை அடைந்து அந்நாட்டு மன்னன் சுதர்மாவை வென்று பின் அவனை தன் சேனை தலைவனாக்கி கொண்டார். அதன் பின்னர் சுகுமாரன், சுமித்ரன் என்னும் அரசர்களை வென்றார். இவ்வாறு பல நாட்டு மன்னர்களை வெற்றி கொண்டு சந்தனம், அகில், ரத்தினங்கள், முத்துக்கள், பொன், வெள்ளி, பவளம், தந்தம் முதலிய விலை மதிப்புடைய உயர்ந்த பொருட்களை பெற்று திரும்பினார். பீமன் அர்ஜுனன் போன்றே மாத்ரி மைந்தன் சகாதேவன் தெற்கு திசை நோக்கி சென்றார். பல நாடுகளை வெற்றி கொண்ட பின்பு குந்தி போஜனிடம் சென்றார். தன் பேரன் தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் செய்கிறார் என்பதை அறிந்து மகிழ்ச்சி கொண்டு நிறைய பொன்னையும் பொருளையும் கொடுத்தார். அதன் பின்பு நீலன் என்பவனோடு போர் புரிய தொடங்கினார். அந்த நீலனுக்கு அக்னி பகவான் துணையாக இருந்தார். எனவே சகாதேவனின் தேர்களும் யானைகளும் குதிரைகளும் கவசங்களும் எரிந்தவை போல் காணப்பட்டன. இந்த நீலன் யார் என்றால், முன்னொரு காலத்தில் நீலன் என்பவர் மாகிஸ்மதி என்னும் நகரை ஆண்டு வந்தார். அவருடைய மகள் மிகவும் அழகுடையவள். அக்னி பகவான் அவளுடைய அழகிய முகத்தைக் கண்டு அவளை அடைய விரும்பியதால் நீலன் தன் மகளை அக்னி பகவானுக்கு மணம் செய்து கொடுத்தார். உடனே அக்னி பகவான் நீலனிடம் ஏதேனும் வரம் கேட்கும்படி கூறினார். உடனே நீலன் தன் சேனைக்கு அபயம் அளிக்கும்படி வேண்டினார். அது முதற்கொண்டு அவர் சேனையை எதிர்ப்பவர் யாராக இருந்தாலும் தீயினால் எரிக்கப்படுவார். எனவே தான் சகாதேவனுடைய சேனை தீயினால் கருகியது.
இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் சகாதேவன் சிறிதும் கலக்கம் இல்லாமல் தன் சேனைகளின் முன்னால் பூமி மறையும்படி தர்ப்பை புல்லை பரப்பினார். பகவானே, நீலனுக்கு வரமருளிய காரணத்தினால் நீ எல்லாவற்றையும் பரிசுத்தம் செய்கின்றாய் என்று பக்தியுடன் பலவாறு துதித்து தன்னை காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டு தவம் செய்தார். உடனே அக்னி பகவான் அருள் கூர்ந்து, சகாதேவனை எழுந்திரு, உனக்கு இந்த பரீட்சையை நான் செய்தேன். தர்மராஜாவின் எண்ணத்தை நான் அறிவேன், உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன் என்று கூறினார். பிறகு நீலனிடம் சகாதேவனை வரவேற்று உபசரிக்கும்படியும் கூறினார். மருமகன் அக்னி பகவான் கூறியதை ஏற்ற நீலன் சகாதேவனுக்கு வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து வழி அனுப்பினார். சகாதேவன் தன்னுடைய சமயோஜித புத்தியினால் நீலனை வென்றார். அதுபோல நாமும் நம் வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் பொறுமையாக இருந்து நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பிறகு புத்தி கூர்மை மிக்க நகுலன் தர்மரிடம் இருந்து விடை பெற்றுக் கொண்டு மேற்கு திசையை நோக்கி புறப்பட்டார். அவர் ரோஹித தேசத்தை அடைந்து அங்கு அரசாட்சி செய்யும் மத்த மயூரகர் என்னும் இரண்டு அரசர்களை போரிட்டு வென்றார். இவ்வாறு பல நாட்டு மன்னர்களை வெற்றி கொண்டு உயர்ந்த பொருட்களை எல்லாம் பதினாயிரம் ஒட்டகங்களில் ஏற்றி இந்திரபிரஸ்தத்துக்கு சென்று யுதிஷ்டரிடம் ஒப்படைத்தார். இவ்வாறு தம்பியர்களெல்லாம் பல நாடுகள் வென்று வர தர்மபுத்திரர் தன்னுடைய நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி செய்து வந்தார். அவர் ஆண்ட இந்திரபிரஸ்தத்தில் பருவமழை தவறாமல் பொழிந்தது. அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழிதான். தர்மத்தின் வழியே அரசர் நடந்ததால் மக்களும் தர்மப்படித்தான் வாழ்ந்தார்கள். அதனால் பருவமழை தவறாமல் பொழிந்தது. வேளாண்மையும் தொழில்களும் வணிகமும் நன்கு வளர்ச்சியடைந்தன. பொக்கிஷங்கள் நிரம்பி வழிந்தது. இந்த சமயத்தில் தர்மருக்கு மிகவும் வேண்டியவர்கள், அரசே, ராஜசூய யாகம் செய்வதற்கு இதுவே தக்க தருணம் என்று கூறினார்கள். அப்பொழுது கண்ணபெருமான் வசுதேவரோடும் நிறைந்த செல்வத்தோடும் இந்திரபிரஸ்தம் வந்தடைந்தார். கண்ணபெருமான் வருகையை அறிந்து அவரை தர்மபுத்திரர், தௌமியர், வியாசமுனிவர் முதலானவர்கள் வரவேற்று உபசரித்தனர். அப்பொழுது கண்ணபெருமான் தர்மபுத்திரரை பார்த்து, தர்மபுத்திரரே, ராஜசூய யாகம் செய்ய நீங்களே தகுதி பெற்றவர். அதுவும் இப்பொழுதே செய்யலாம். நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை செய்யுமாறு எங்களுக்கு கட்டளையிடுங்கள், செய்ய காத்திருக்கின்றோம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். அதே சமயத்தில் வியாச மகிரிஷி வேதங்களே உருக்கொண்டு வந்தது போன்று உயர்ந்த வேத விற்பனர்களை யாகத்திற்காக அழைத்து வந்தார். அவரே அந்த தர்மபுத்திரருக்கு பிரம்மாவின் ஸ்தானத்தை வகித்தார். சுசர்மா என்பவர் சாமகானம் ஓத நியமிக்கப்பட்டார். இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து யாகம் செய்வதற்குரிய இடத்தை தேர்ந்தெடுத்தனர். பின்னர் சாஸ்திரப்படி அந்த இடத்திற்கு பூஜை செய்தனர். தர்மரின் ஆணைப்படி சகாதேவன் தூதர்களை பல நாடுகளுக்கு அனுப்பி அங்குள்ள அந்தணர்கள், சத்திரியர்கள், வணிகர்கள், பிற அறிஞர்கள் முதலியோரை அழைத்து வரச் செய்தார்.
அடுத்து தர்மரின் ஆணையை ஏற்று நகுலன் அஸ்தினாபுரம் சென்று பிதாமகர் பீஷ்மர், ஆச்சாரியார் துரோணர், அறநெறி தவறாத விதுரர், பெரிய தந்தை திருதராஷ்டிரர், கிருபர், துரியோதனனும் அவன் தம்பிமார்கள் முதலான அனைவரையும் அழைத்து வந்தார். அந்தணர்கள் முறைப்படி தர்மபுத்திரருக்கு உடல் முழுவதும் வெண்ணெய் தடவி யாக தீட்சை செய்து வைத்தனர். பின் அந்தணர்களுடனும் தம்பியர்களுடனும் சுற்றத்தாருடனும் பிற நாட்டு மன்னர்களுடனும் யாகசாலைக்கு சென்றார் தர்மபுத்திரர். ராஜசூய யாகம் இனிது தொடங்கலாயிற்று. பின்னர் அங்கு வந்திருந்த பீஷ்மர், துரோணர் போன்றோரை தர்மர் தக்க மரியாதை செய்து இந்த யாகத்தில் கலந்து கொண்டு எங்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்று கூறினார். யாகத்திற்கு செய்ய வேண்டிய வேலைகள் தனித்தனியே ஒவ்வொருவரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. அரசர்களுக்கு மரியாதை செய்ய சஞ்சயன், பொன் நாணயங்களை பராமரித்து தட்சணை கொடுக்க கிருபர், விதுரர் நியமிக்கப்பட்டனர். காந்தாரி பெண்களுக்கு மரியாதை செய்தலை கவனித்துக் கொள்ள வேண்டும். உணவு சமைத்தல், பரிமாறுதல் போன்ற வேலைகள் துச்சாதனிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் கண்ணபெருமானோ தர்மரிடம், யாகத்திற்கு யாரெல்லாம் வேதம் சொல்ல வருவார்களோ அவர்களின் திருப்பாத பூஜையை செய்யும் காரியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். யாதவர்கள் அனைவரும் பெருந்தன குவியலுடன் அங்கு வந்து சேர்ந்தனர். எல்லோரும் வாழ்த்தொலி எழுப்ப ஜனக்கூட்டத்தை கடந்து கொண்டு கண்ணபெருமான் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் வருகையினால் யாகசாலை பொலிவு பெற்றது. கிருஷ்ண பகவானுக்கு தக்க மரியாதை செய்து தர்மர் அவரை பூஜிக்க சிறந்த ஆசனம் ஒன்றை அப்பெருமானுக்கு அளித்தார். அப்பொழுது தர்மர், பிதாமகரே, யாருக்கு முதல் மரியாதை செய்ய வேண்டும், யாருக்கு செய்வது தகுதி உடையது என்று கேட்டார். அதை கேட்டு பீஷ்மர் மனத்தில் நன்கு ஆராய்ந்து பார்த்து, நட்சத்திரங்களில் மிகவும் மேலானது சூரியன். இங்கு வரும்போது யார் சூரியனைப் போல பிரகாசித்தாரோ அவர் இங்குள்ளோர் யாவரிலும் மேலானவர். அவர் எல்லாரையும் விட பலத்திலும் குணநலத்திலும் மேம்பாடு உடையவர். எனவே அவரே முதல் மரியாதைக்கு தகுதியானவர். அவர் வேறு யாரும் அல்ல, கண்ணபெருமான் தான் என்று கூறினார். அதன் பின்னர் பீஷ்மரின் அனுமதியின் பேரில் சகாதேவன் கண்ணபெருமானுக்கு உயர்ந்த மரியாதை செய்தார். அந்த சபையில் உள்ள மன்னர்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். எல்லோரும் தங்கள் ஆரவாரம் மூலம் இதனை அங்கீகரித்தனர். சாஸ்திரப்படி நடைபெற்ற இந்த பூஜையை கண்ணன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் கிருஷ்ணருடைய வாழ்க்கையில் அவர் அனுபவிக்கக்கூடிய துயரங்கள் அல்லது அவரை எதிர்ப்பவர்கள் என்று இங்கேயும் அவரை தொடர்ந்து கொண்டுதான் வந்தது. கண்ணபெருமானுக்கு அளிக்கப்பட்ட முதல் மரியாதையை இடை ஏழு வள்ளல்களில் ஒருவனான சிசுபாலன் மட்டும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கிருஷ்ணருக்கு அளிக்கப்பட்ட முதல் மரியாதையை ஏற்க மறுப்பு தெரிவித்து, பூபாலர் நிரம்பிய இச்சபையில் கோபாலர்கள் முதல் மரியாதை பெறுவதா என்று கோபித்து எழுந்தான். இனி வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.